அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 21.12.2025 ஞாயிற்றுக்கிழமை, பூராடம் நட்சத்திரம் 98, செவ்வாய் சனி. இந்த எண்ணின் குணம் என்ன? வீரம் உண்டு, வேகம் உண்டு, ஆனால் இவர்கள் கட்டளையிடும் போது அது வேலை செய்யும். பொதுவாக இந்த செவ்வாயின் குணமே உடனடி தீர்வு, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் உடனடியாக செயல்படுவார்கள். இது 9இன் குணம், செவ்வாயின் குணம். ஆனால் சனி நன்றாக யோசித்து நிதானமாக தொடங்கி புயல் வேகத்தில் செயல்படுதல், இது சனி. இந்த இரண்டும் கலந்திருக்கிறது. இந்த இரண்டு குணங்களுமே இவர்களுக்கு பேசும். இராணுவ ரகசியம், கடும் தாக்குதல், உடனடியாக அல்ல, திட்டம் தீட்டி நேரம் பார்த்து காலம் கைகூடி வரும்போது இந்த தாக்குதல் நடக்கும், வெற்றியும் உண்டாகும். அந்த எண் தான் 98. பொதுவாக ஆத்திரக்காரர்களுக்கு அவசரம்தான் உற்ற துணை, பிரிக்கவே முடியாது. ஆனால் 98 ஆத்திரமும் உண்டு, காலத்துக்காக காத்திருக்கும் தன்மையும் உண்டு. எனவே இந்த எண் செயல்படுவதற்கு சற்று தாமதம் என்றாலும் செயலில் 100க்கு 100 வெற்றி. அப்படிப்பட்ட வெற்றி தரும் எண் தான் 98. ஏனென்றால் செவ்வாயின் குணம் வீரம், அவசரம். இந்த செவ்வாய்க்கு மட்டும் ஒரு குணம் உண்டு, எதையாவது நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டுவிட்டால் அந்த நிமிடமே செய், பயப்படாத, அதுபோல உள்ள ஒரு தன்மை. ஆனால் 8 அப்படி அல்ல. சனி மந்தன், பொறுமையாக நிதானமாக காலம் அறிந்து காரியம் ஆற்றுவான். இந்த இரண்டும் சேர்கின்ற காரணத்தால் நன்றாக யோசித்து காலத்தை எதிர்பார்த்து ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி செய்யின் என்றாரே வள்ளுவர். அந்த குறளுக்கு இந்த எண் உதாரணம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நீங்கள் செய்ய இருக்கும் அனைத்து வேலைகளையும் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். வேலை இல்லாதோருக்கு இன்று வேலை கிடைக்கும். உயர்வை எதிர்பார்க்கும் தொழிலாளிகளுக்கு இன்று உயர்வு கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். அலட்சியம் கூடாது. செய்ய இருக்கும் வேலையில் தொழில்களில் இன்று கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உயர்ந்த ஒரு இடத்திற்கு ஒரு தேர்வு, அந்த தேர்வில் உங்களுக்கு இன்று வெற்றி. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. கடைசி நேர ஏமாற்றம் காத்திருக்கிறது, கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். வீண் தொல்லைகள் வருவதாக காட்டுகிறது, வீண் சோதனைகள் வருவதாக காட்டுகிறது, கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு புது எண்ணம் உதயம், அதன்படி பணியாற்றுகின்றீர்கள், வெற்றியும் பெறுகின்றீர்கள். நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். இன்றைய தினம் நீங்கள் எல்லோரிடமும் அன்பாகத்தான் பேச வேண்டும், பழக வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உறவுகளின் தேவை, உறவுகளின் அருமை பற்றி இன்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். அனாவசியமாக அடுத்தவர் விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது, ஞாபகம்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பகை ஒன்று இன்று உறவாக மாறும். இனி அது பற்றிய பயம் உங்களுக்கு வேண்டாம், இல்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். விழிப்புணர்வு மிக மிக அவசியம். கையருகே வந்தது காணாமல் போகலாம் என்று, எனவே விழிப்புடன் இருங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வீட்டிலே இருக்கின்றீர்கள், கதவை தட்டி எழுப்பி கையிலே கொடுத்து விட்டு போகின்றார்கள் ஒரு நன்மையை. அதுதான் இந்த நாள், நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது நீண்ட நாள் ஆசை இன்று நிறைவேறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். வேறு வழியின்றி, மனதிலே விருப்பமும் இன்றி உங்கள் சுகங்களை நீங்கள் இன்று விட்டு கொடுக்க வேண்டி வரும். கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் இன்று எல்லோராலும் பெருமையாக பேசப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. ஒரு வீண் முயற்சி இன்று நீங்கள் மேற்கொள்ள இருப்பதாக காட்டுவதால் கவனம், செயல்களில் கவனம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தேனொழுக பேசி எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடித்து கொள்ளும் நாள். பேச்சால் வெற்றி. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். பேசக்கூடாத ஒரு பேச்சை பேசக்கூடாத நபரிடம் இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். இதில் கவனம் வேண்டும்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் உயர்வு நிச்சயம். எல்லோரும் விரும்பும்படி, எல்லோரும் ரசிக்கும்படி ஒரு செயலை செய்து அதன் மூலம் இந்த பெருமையை அடைவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதை செய்வது, எப்படி செய்வது என்ற ஒரு தடுமாற்றம் இன்று தெரிகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் விரும்பாத ஒரு செய்தி வருகிறது, எனவே கவனம் வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். மங்களகரமான ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்தது, நடக்கிறது என்ற ஒரு நற்செய்தி இன்று நீங்கள் கேள்விப்படும் செய்தி. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு, அதிகமான லாபம் உண்டு. செட்டியார் விடுக்கா, சரக்கு விடுக்கா? இன்று உங்கள் கதை இரண்டுமே மிடுக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைத்தீர்களோ அதற்குண்டான வருமானத்தை பெற்றுக்கொள்ள அதிக கவனம் இன்று உங்களுக்கு வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நண்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.